நம்ம எல்லாரும் மேக்ஸிமம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விஞ்ஞானமயமாக இருப்போம், இல்லைன்னா அஞ்ஞானத்துக்கு போயிடுவோம். அது நமக்கு புரியணும் அப்படின்னா, விஞ்ஞானமயம் அப்படின்னா நம்ம இப்போ இருக்கிற இந்த உலகம், இப்போ இருக்கிற இந்த ஒரு மாயை அப்படின்னு சொல்கிற இந்த உலகம் இருக்கு இல்லையா, இந்த உலகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா விஞ்ஞானமயமானது. நம்ம இந்த உலகத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். எதனால் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கிற அந்த அகங்காரம் தான் இப்போ அந்த உலகத்தை முழுக்க முழுக்க பார்க்குது. இது இருக்கிறப்ப நம்ம வந்து முழுக்க முழுக்க விஞ்ஞானமயத்தில் இருப்போம். பகல் பொழுது ஃபுல்லாக இந்த மாதிரியான ஒரு மாய உலகத்தில் விஞ்ஞானமாக இருந்து பழகிட்டு திரும்ப நைட்டு சாப்பிட்டு நம்ம தூங்க போகிறப்ப தூக்கத்துக்கு முன்னால், அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு முன்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொப்பனம் அப்படின்ற ஒரு நிலை ஒன்று வரும். இது வந்து ஜாக்கரம். அப்புறம் வந்து சொப்பனம் அப்படின்ற ஒரு நிலை வரும். சொப்பனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கனவு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனவு நிலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கனவுல நம்ம பார்த்த எல்லாமே அங்கேயும் வரும். அதுவுமே வந்து விஞ்ஞானமயம் அப்படின்றது தான். அங்கேயுமே விஞ்ஞானம் தான் இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்குற எல்லாமே வரும். கார் வரும், பைக் வரும், சைக்கிள் வரும், நம்ம பார்க்குற உலகம் வரும். நம்ம இங்கே இருப்போம், திடீர்னு வேறு இடத்துக்கு போவோம். அந்த மாதிரி நிறைய உலகத்தை வந்து அங்கேயும் நம்ம கற்பனை பண்ணி வைப்போம். இங்கே இருக்கிறது அங்கேயும் வரும். அதனால் அதுவும் விஞ்ஞானமயம். அதை அப்படியே தாண்டி கரெக்டாக போக்கு வரவு இல்லா பொதுவெளி அப்படின்னு ஒரு மாணிக்க வாசகர் நமக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிற ஒரு வாக்கியம் திருவாசகத்தில் வரும் இல்லையா, போக்கு வரவு இல்லா புண்ணியனே அப்படின்னு வரும் இல்லையா, அதுதான் அந்த போக்கு வரவு இல்லா அந்த பொது வழிக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த இப்போ இருக்கிற விஞ்ஞான நிலை, இந்த ஜாக்கரம் சொப்பனத்துக்கு போகிறோம். சொப்பனத்துலேயும் நம்ம வந்து விஞ்ஞான நிலையில் தான் இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா மெய்ஞான நிலைக்கு போகிறதுக்கு முன்னால் நமக்கு தோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த ஐம்புலன்களின் வழியாக நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம் இல்லையா, இந்த தோஷம் நம்மக்கிட்ட கனவு நிலை வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம மெய்ஞானத்துக்கு போகாமல், மெய்ஞானம்ன்ற அந்த பொது வழிக்கு போகாமல், அதாவது போக்கு வரவு இல்லா பொது வழிக்கு போகாமல் நம்ம அஞ்ஞானத்துக்கு போயிடுறோம். இந்த தோஷம் இருக்கிறதுனால தான் நம்ம அஞ்ஞானத்துக்கு போகிறதுனால தான் நமக்கு தூக்கம் அப்படின்ற ஒரு நிலையே வருது. நம்ம விழிப்பு நிலையில் இருக்கிற தூக்கத்துக்கும் இப்படி அஞ்ஞானத்தில் போய் தூங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த அஞ்ஞானத்தில் தூங்கி நம்ம எந்திரிக்கிறோம் இல்லையா, எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த உலகம் தெரியும். இந்த உலகம் தெரிஞ்சாலும் இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிற விஷயமா நம்ம என்னைக்கு மாறிடுறோமோ, நம்ம என்னைக்கு அந்த பொது வெளியில் கலந்துடுறோமோ, அப்போ நமக்கு இந்த விஞ்ஞானமும் இருக்காது, இந்த அஞ்ஞானமும் இருக்காது. அப்போ நம்ம இந்த மெய்ஞானத்தில் போக்கு வரவு இல்லா பொது வெளிக்கு நம்ம வந்துடலாம். அப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம இப்போ பார்க்குற எல்லாமே நமக்கு பொய் அப்படின்றது ஒரு உறுதியை மட்டும் நம்ம பண்ணால் போதும்.